அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். தித்திக்கும் தீபாவளி திருநாளில் மிக முக்கியமான ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கண்டிப்பாக அனைவரும் செய்தாக வேண்டும். ஆம், எண்ணெய் தேய்த்து குளித்தல். நமது இந்திய பாரம்பரிய முறைப்படி தீபாவளி திருநாளில் எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்பது ஒரு சம்பிரதாயமாகவும் சடங்காகவும் நாம் தொடர்ந்து செய்து வருகின்றோம். கங்கா ஸ்நானம் என்ற பெயரிலும் நாம் இதை செய்து வருகின்றோம். குறிப்பாக இந்த தீபாவளி திருநாளன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாரம்பரிய விஷயம் என்னவென்றால் எண்ணெய் தேய்த்து குளித்தல். ஆம், வரக்கூடிய காலநிலைக்கு ஏற்ப நமது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இந்த எண்ணெய் குளியல் மிக முக்கியமான ஒன்றாக நமது முன்னோர்கள் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதை எவ்வாறு செய்வது? குறிப்பாக நல்லெண்ணெயை கொண்டு உடல் முழுவதும் தேய்த்து 5 மணித்துளிகளில் இருந்து 10 நிமிடங்கள் ஊற வைத்து பிறகு சீயக்காய் கொண்டு வெந்நீரில் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். குறிப்பாக வீசிங், மைக்ரேன், தலைவலி, ஒற்றை தலைவலி இருப்பவர்கள் அனைவரும் தகுந்த ஆலோசனையின் பேரிலேயே எண்ணெய் குளியலை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதர்வைஸ் மீதி நன்றாக இருக்கக்கூடிய நபர்கள் எண்ணெய் குளியலை அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எண்ணெய் குளியலானது வரக்கூடிய ஐப்பசி அடைமழை என்று கூறுவார்கள் பாரம்பரியத்தில். பழமொழியே நமக்கு இருக்கிறது. அந்த வரக்கூடிய காலகட்டத்தில் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த தீபாவளி தினத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய எண்ணெய் குளியல் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த எண்ணெய் குளியலானது நமக்கு பல்வேறு விதமான உடல் நலன்களை நமக்கு தரக்கூடியதாக அமைகிறது. எனவேதான் நமது பாரம்பரிய முறைப்படி தீபாவளி தினத்தன்று எண்ணெய் குளியல் என்பதை மையப்படுத்தி இந்த தீபத் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. நல்லெண்ணெயை கொண்டு உடல் முழுவதும், குறிப்பாக உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எண்ணெயை நன்கு தேய்த்து குளிக்க வேண்டும். இந்த எண்ணெயை மிதமான சூட்டில் 5 பல் பூண்டு, 5 மிளகு போட்டு சிறிது நேரம் கொதிக்க விட வேண்டும். அந்த கொதித்த பிறகு அந்த எண்ணெயை மெதுவாக இறக்கி வைத்தவுடன் அந்த சூடு ஆறியவுடன் அந்த எண்ணெயை தேய்த்து குளிக்கின்ற போது மேலும் நல்லதொரு பலன் நமக்கு கிடைக்கிறது. இதனால் நமது செரிமானம், நமது தோள்களில் ஏற்படக்கூடிய கழிவுகள், நமது சுவாச பிரச்சனை, தசைகளில் ஏற்படும் வலிகள், எலும்புகளில் ஏற்படக்கூடிய இறுக்கங்கள், நமது உடல் சோர்வு, இது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த எண்ணெய் குளியல் மூலமாக தீர்க்கப்படுகிறது. தொடர்ந்து தீபாவளி நன்னாளில் எண்ணெய் குளியலை எடுப்பதற்கு முயற்சி எடுப்போம். நம் ஆரோக்கியம் காப்போம். எவ்வாறு எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பதை நாளைய வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.